அரசனூருங்கிற கிராமத்துல காந்திமதிங்கிற பாட்டி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க தன்னோட வீட்டுக்கிட்டேயே ஒரு கருப்பட்டி பணியார கடை போட்டிருந்தாங்க. மழையும் வெயிலும் பார்க்காம அவங்க உழைக்கிறவங்க.
ஏன் காந்தி, மழை வருது இல்ல, கடையை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ள போக வேண்டியதானே? மழையில கூட கடையை போட்டிருக்க. என்னங்கய்யா பண்றது, நம்ம தொழிலே இதுதான். இது ஒன்று தான் நமக்கு கஞ்சி ஊத்திட்டு இருக்கு. இதையும் எடுத்து வச்சுட்டு நான் என்ன பண்றது சொல்லுங்க? அதனால தான் வெயிலும் மழையும் பாராம உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். மழை வந்தா அது பாட்டுக்கு வந்துட்டு போதியா, நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டியதுதான். இயற்கை அதோட வேலையை பார்க்குது, அவ்வளவுதான் அப்படி நினச்சிட்டு போகணும். பரவாயில்லம்மா, உன் கடையில் இந்த மழையில கூட இந்த கருப்பட்டி பணியாரத்தை வாங்கி சாப்பிட்றது அவ்வளவு ருசி தான். சரி சரி, எனக்கு ஒரு தட்டு கருப்பட்டி பணியாரத்தை போட்டு கொடு. கொஞ்சம் பொறுங்கய்யா, பணியாரத்தை போட்டு தரேன் இருங்க. நம்ம கடையில் வெயில் மழை பாராமல் பணியாரம் கொடுப்போம்யா, அதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷலே.
அந்த பாட்டியும் அந்த மழையில அவருக்கு பணியாரத்தை ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
கொஞ்சம் பொறுங்கய்யா, பணியாரம் வேகட்டும் எடுத்து தரேன். சூடாக சாப்பிட்டாதான் அந்த மழைக்கு நல்லா இருக்கும். அது கருப்பட்டி பணியாரத்தை மழையில சாப்பிட்றப்ப அம்புட்டு ருசியாக இருக்கும். இருங்க, உன் கருப்பட்டி பணியாரத்தை சாப்பிட்றதுக்கே நான் காத்திருக்கிறேம்மா. சீக்கிரம் பணியாரத்தை எடுத்து கொடு. இந்த மழைக்கும் அதைக்கும் சுவை அருமையாக இருக்கும் சூடாக சாப்பிட்றதுக்கு. வாசனையே கமகமன்னு வருது எப்பா. கொஞ்சம் பொறுங்கய்யா, அவ்வளோதான், திருப்பி போட்டு கொடுக்குறேன்னு.
அந்த பாட்டியும் அந்த பணியாரத்தை எடுத்து அந்த தாத்தாக்கு கொடுத்தாங்க.
அடடே, உன் பணியாரத்தோட ருசி ரொம்ப அருமையாக இருக்குமா. எவ்வளவு சூப்பராக செஞ்சிருக்கிற இந்த பணியாரத்தை. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்களே இருக்கலாம் போல இருக்கு. ஆனால் காசு தான் இல்லை. பரவாயில்லைங்கய்யா, உங்களுக்கு எவ்வளோ சாப்பிடணுமோ சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு காசு எப்போ இருக்கோ அப்போ கொடுத்தா போதும், சாப்பிடுங்க.
பாட்டி, எனக்கும் இந்த கருப்பட்டி பணியாரம் ஒரு பிளேட் போட்டு கொடுங்க. நல்ல மழை.
கொஞ்சம் பொறுமா, சூடாக போட்டு தரேன் என்ன.
அங்கே வந்தவளுக்கும் அந்த பாட்டி சூடாக அந்த கருப்பட்டி பணியாரத்தை போட்டு கொடுத்தாங்க. எல்லாரும் அந்த கருப்பட்டி பணியாரத்தை வாங்கி ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியா மழையும் நின்னுது. அந்த பாட்டியும் கடையை எடுத்து வச்சுட்டு போனாங்க. நைட்டு நேரத்துல அந்த கிராமத்துக்கு ஒரு திருடன் வந்தான்.
அட, இந்த கிராமம் தான் நம்ம ஏமாத்துறதுக்கு சரியான கிராமமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கிராமத்துல நாளைக்கு பணம் எல்லாத்தையும் சுருட்டிட வேண்டியதுதான்.
அந்த திருடன் அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த கிராமத்துக்குள்ள வந்தான். காலையிலேயே போய் அந்த கிராம மக்கள் எல்லாத்துட்டையும் இதை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தான்.
இங்க பாருங்கம்மா, இந்த கிராமத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்ல வந்திருக்கிறேன். அங்க ஒரு கிணறு இருக்கும்ல, அந்த கிராமத்தோட பெரிய கிணறு. அந்த கிணத்துக்குள்ள ரெண்டு மணி போல தங்கம் தென்பட போதாமா. அதை யாரு முத எடுத்துக்கலாமோ அவங்க எடுத்துக்கலாமா. அதனால நீங்களும் சீக்கிரம் போய் அங்க நில்லுங்க. அந்த தங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணுங்க போய் எல்லாரும். எல்லா கிராம மக்களும் அங்கதான் இருக்கிறாங்க. நீங்களும் போய் வேகமா எடுங்க அந்த தங்கத்தை.
அடடே, சொல்ற?
ஆமா, தங்கம் சரி சரி வாங்க எல்லாரும் போவோம்.
உண்மையிலே தங்கம் வரப்போதா? ஐயோ கடவுளே, கொஞ்சம் முன்னாடி வந்து சொல்லியிருந்தா நாங்களும் நேரம் ஓடி இருப்போம்ல.
ஆமாம்மா, சீக்கிரமா போய் அந்த தங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா நிறைய பேர் போட்டிக்கு நின்றுட்டு இருக்காங்க, அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க. சீக்கிரம் ஓடுங்க எல்லாரும்.
அந்த கிராமத்துல இருக்க எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லணும்னு அவனும் கிளம்பி போய்கிட்டு இருந்தான். அக்கா இங்க பாருங்க, நமக்குள்ள ஒரு பெட்டு. அந்த தங்கத்தை நீங்க எடுத்தா எனக்கு பாதி, உங்களுக்கு பாதி. நான் எடுத்தாலும் உங்களுக்கு பாதி, எனக்கு பாதி. சரியா? சீக்கிரம் வாங்க போய் எடுத்துருவோம் வாங்க. ஆமா ஆமா, இப்படி போட்டி வச்சுக்கிட்டாதான் நம்ம ரெண்டு பேத்துல யாராவது ஒரு ஆளாவது எடுக்க முடியும். வேமா வா. அந்த பாட்டி அங்க பணியார் கடையை வழக்கம் போல போட்டிருந்தாங்க. அப்ப அங்க வந்தான் அவன்.
இங்க பாருங்கய்யா, உங்க எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தான் வந்திருக்கேன். நம்ம கிராமத்துல இருக்க ஒரு பெரிய கிணறு இருக்குல்ல, அங்க ரெண்டு மணி போல தங்கம் தென்பட போதான். இந்த கிராம மக்கள் எல்லாருமே அங்கதான் கூடி இருக்கிறாங்க. யார் வேணாலும் அந்த முத தங்கத்தை எடுத்துக்கலாமா. சீக்கிரம் போய் நீங்களே எடுங்க போங்க. அடடே தங்கம்மா, இந்தா ஓடுறேன் மொத அங்க.
அட தங்கமா, வேமா வாங்க, எல்லாரும் போகலாம் வாங்க. இப்படி எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி அந்த கிணத்தடி மேட்டுக்கிட்ட அவன் வர வச்சான்.
இங்க பாருங்க, அந்த கிணத்தடி மேட்டுக்கிட்ட தங்கம் தெரியுதா? எல்லாரும் வேகமா ஓடி எடுங்க. அட எவ்வளோ சொல்லி இந்த கிழவி மட்டும் இந்த இடத்த விட்டு நகரக்கூட மாட்டேங்குது. போய் இந்த கிழவி எப்படியாச்சும் போக வைப்போம். பாட்டிமா, நீங்க போலையா? தங்கத்தை எடுக்க போலையா? இந்த வயசான காலத்துல இந்த பணியார கடையை வச்சு கஷ்டப்படுறீங்கல்ல. நீ சொல்றதுல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும் அங்க கிராம மக்கள் எல்லாரும் என்ன அங்க போய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு முத போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டியும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க.
முதல்ல இந்த கிழவி வீட்டை தான் திருடணும். என்ன வாய் பேசுது இந்த கிழவி.
அந்த பாட்டியோட வீட்டுக்குள்ள போய் அவன் பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் போன ரெண்டு நிமிஷத்துல திரும்பவும் வெளியே வந்துட்டான்.
சரியான பைத்தியக்கார கிழவி, வீட்டுக்குள்ள ஒரு பொருள் கூட இல்லை, அதுக்கு எவ்வளோ சீனு பாரு. வீட்டுக்குள்ள தான் இல்லை, இந்த பணியாரமாச்சும் இருக்கு. ரொம்ப பசிக்குது, உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிடுவோம்.
அவன் அங்க இருந்த பணியாரம் எல்லாத்தையுமே வேக வேகமா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
அப்பா, ஒரு வழியா எல்லா பணியாரத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் எல்லா வீட்லேயும் போய் நிறையா பொருள்லாம் இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்தையும் திருடிட்டு ஓடிட வேண்டியதுதான். கொஞ்ச நாள் வரைக்கும் இங்கிட்ட தலை காட்டக்கூடாது, அதுக்கப்புறம் தான் இந்த கிராமத்துக்குள்ளேயே வரணும்.
அவனும் அந்த இடத்த விட்டு போனான். எல்லா வீட்லயும் போய் அந்த பொருள்லாம் திருடவும் ஆரம்பிச்சான். அட என்ன இது, வந்து நம்ம இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த தங்கம் நம்ம கண்ணுக்கு தென்படக்கூட இல்லை. கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து பார்ப்போம், கண்டிப்பா நம்ம கண்ணுக்கு அந்த தங்கம் தென்படும்.
ஆமா ஆமா, அந்த தங்கம் தெரிஞ்சதுமே நான் தான் மொதல் ஆளா அந்த தங்கத்தை எடுத்துட்டு போவேன்.
ஆனா ரொம்ப நேரம் ஆயுமே அந்த தங்கம் கண்ணுக்கு தென்படவே இல்லை. எனக்கு என்னமோ இது ஏமாத்து வேலை மாதிரி தெரியுது. இன்ன வரைக்குமா அந்த தங்கம் வெளியே வராம இருக்கு. அவன் நம்மளுக்கு சதி பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் நிஜம்தான். அந்த ஆள் வேணும்னே இந்த மாதிரி சொல்லி நம்ம தசை திருப்ப பார்த்துருக்குறான். ஒருவேளை எதுவும் நம்ம வீட்டுல திருடுறதுக்காக இந்த மாதிரி எதுவும் பண்ணியிருப்பானோ?
எல்லாம் வாங்க முத வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துருவோம். அந்த பொறுக்கி ராஸ்கல் நம்ம எல்லாத்தையும் நம்ப வச்சு எப்படி ஏமாத்திருக்கிறான். நம்மளும் முட்டாள்தனமா கிணத்துக்குள்ள தங்கம் இருக்குன்னு வந்துட்டோமே. வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம். எல்லாத்தையும் நல்லா ஏமாத்திட்டான், நம்மளும் நல்லா ஏமாந்துட்டோம். சரி சரி வாங்க போலாம். எல்லாம் இங்கதான் இருக்கீங்களாமா? என்னம்மா தங்கம் மேல வந்துச்சா? எல்லாம் பார்த்து எடுத்தீங்களா என்ன? எனக்கு என்னமோ அவன் உங்க காதுல எல்லாம் பூ சுத்தி விட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. அவன் சொல்ற எதுவுமே உண்மை கிடையாது. எந்த ஊர்லயாச்சும் கிணத்துக்குள்ள தங்கம் வந்து பார்த்துருக்கிறீங்களா? ஏன் உங்களுக்கு இந்த பேராசை? ஒழுங்கா அவங்கவுங்க வீட்டுல போய் வேலையை பாருங்க. தேவையில்லாம அந்த கிணத்தடியில நின்னுட்டு நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் உங்க எல்லாத்தையும் இந்த கிணத்தடி மேட்டுக்கு வர வச்சிருக்கான். முத எல்லாரும் உங்க வீட்டுக்கு போய் பாருங்க போங்க. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போய் பார்த்தாங்க. அங்கதான் அதிர்ச்சி காத்திருந்தது. ஏ ஈஸ்வரி, ஈஸ்வரி கொஞ்சம் இங்க வாடி, என் நகை எதையுமே காணோம், இங்க வா. அக்கா அக்கா என்னோட நகையை எதையுமே காணோம். அந்த படுபாவி இதுக்கு தான் நம்மள பிளான் போட்டு அந்த கிணத்தடி மேட்டுக்கு வர வச்சு நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான். நம்மளும் பணத்தாசையில வீடு கூட சாத்தாம போயிட்டோம்க்கா. எல்லாம் அந்த கிராமத்துக்குள்ள என்ன என்ன ஆச்சுன்னு போய் பார்க்கலான்னு வேகமா போனாங்க. அங்க போய் பார்த்தா எல்லாருக்குமே இதே பிரச்சனை. அவங்க வீட்டுல இருந்த பணம் நகையெல்லாம் காணான்னு வந்து அந்த பாட்டிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
நினைச்சேன் இவன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்க்கறதுக்கு தான் நம்ம கிட்ட தசை திருப்பி விட்டு இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்கிறியான். நல்ல வேலையா போச்சு. என்கிட்ட ஒட்டு தங்கமும் இல்லை பணமும் இல்லை, அதனால என் வீட்டை மட்டும் விட்டுட்டு போயிருக்கான். ஆனா அந்த பொறுக்கி பையன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்? பணியாரத்தை மட்டும் எடுத்து எல்லா பணியாரத்தையும் சாப்பிட்டுட்டு போயிருக்கான். பணியாரத்தை கூட விட்டு வைக்காதவன் உங்க வீட்டு பண நகைவா விட்டு வைக்க போறான். நல்லா நம்ம காதுல பூ சுத்திட்டு போயிட்டான் பாரு அவன். யாரும் கவலைப்படாதீங்க, கட்டாயமா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவன் இந்த கிராமத்துக்குள்ள வருவான். அது வரைக்கும் எதுவுமே காட்டிக்காதீங்க என்ன?
ஆமா பாட்டி, எப்படியாச்சும் அந்த திருடனை பிடிச்சி நம்ம பொருள் எல்லாம் வாங்கியே ஆகணும். அந்த மாதிரி அந்த கிராம மக்கள் எல்லாருமே கூடி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அதே மாதிரி அந்த பாட்டி சொன்ன மாதிரி திரும்பவும் அந்த கிராமத்துக்குள்ள அவன் வந்தான். அந்த பாட்டி வழக்கம் போல பணியாரம் ஊத்துறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் பார்த்தா அவன் அந்த இடத்துக்கு வந்தான்.
பாட்டி எனக்கும் ரொம்ப பசிக்குது, ஒரு தட்டு பணியாரம் கொடு, நான் காசு கொடுத்துட்றேன் என்ன? வந்துட்டியாடா கண்ணா, உனக்காக ஸ்பெஷல் மாவு உள்ள வச்சிருக்கேன், அதுல பணியாரம் ஊத்தி தரேன், அது ரொம்ப சுவையா இருக்கும் என்ன?
அந்த பாட்டி உள்ள போய் அந்த பணியார மாவை எடுத்துட்டு வர போனாங்க.
எல்லா பொருளையும் திருடிட்டா போற, இரு இந்த பணியார மாவுல உனக்கு தூக்க மாத்திரையை கலந்து தரேன், கட்டாயம் நீ இன்னைக்கு புடிபட்டுருவ பாரு.
அந்த பாட்டியும் அந்த கருப்பட்டியில அந்த தூக்க மாத்திரையை கலந்து மாவோட ஊத்தி கலக்கி கொடுத்தாங்க. அதை கலக்கி அவனுக்கு தோசை சுட்டும் கொடுத்தாங்க. அவனும் மூக்கு முட்டை நல்லா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
சாப்பிட்டுட்டு அதே இடத்துல மயங்கியும் விழுந்துட்டான். அந்த பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவனை பிடிச்சிட்டோன்னு. கிராம மக்கள் எல்லாத்துக்குமே இதை பத்தி சொல்ல போனாங்க. அந்த கிராம மக்கள் எல்லாருமே இவனை பிடிபட்டுட்டான்னு சொன்னதுமே ரொம்ப சந்தோஷமா வந்து நின்னாங்க.
இவன் சரியான ஆளு, திரும்பவும் கொட்டிக்கிறதுக்கு வந்திருக்கிறான். ஆள் இருக்கவும் காசு கொடுத்து வாங்குற மாதிரி சாப்பிட வந்திருக்கிறான். நான் விடுவேனா? அந்த மாவுல தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துட்டேன். அதான் சாப்பிட்ட உடனே தூங்கிட்டான். கையுங்காலமா மாட்டிக்கிட்டான். இவனை தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டு அந்த பொருள்லாம் எங்க வச்சிருக்கேன்னு கேளுங்க.
பாட்டி, நீங்க ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நல்லது பாட்டி.
இந்தோடா, ஒழுங்கா எங்க பொருள்லாம் எங்க வச்சிருக்கேன்னு சொல்லிரு, இல்ல உன்னைய போலீஸ்ல கொண்டு போய் கொடுத்துருவோம் பாத்துக்கோ. உன்னை தான் திருநேன்னு எங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம நீ ஓடவும் முடியாது, கையுங்காலமா சிக்கிட்ட. ஒழுங்கா பொருள்லாம் எங்க வச்சிருக்கேன்னு உன் வாயால சொல்லிட்டா அது நல்லது. என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். உங்க பொருள் எல்லாத்தையுமே அங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு ஷெட்டு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே தான் போட்டு வச்சிருக்கேன். இன்னும் உங்கள் பொருள் எல்லாத்தையும் விற்பனை செய்யலை, நாளைக்கு தான் விற்பனை செய்ய போகிறேன்.
பண்றதையும் பண்ணிட்டு எப்படி ஒய்யாரமா பதில் சொல்றான் பாருங்க. இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, முதல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம். வேகமா வாங்க எல்லாரும். அந்த கிராம மக்கள் எல்லாருமே அந்த பாட்டியை பாராட்டி அவனையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாங்க.